அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானல்லாஹ். இந்த பதிவை கேட்கக்கூடியவங்க, பார்க்கக்கூடியவங்க எல்லோருமே அதிர்ஷ்டசாலி மட்டும்தான். அவங்க மட்டும்தான் இந்த மாதிரியான பதிவை பார்க்க முடியும். ஏன்னா அல்லாஹாலா யாரை நேசிக்கிறானோ அவங்கள தான் நேரான பாதையில் கொண்டு போவான். சரியான தேடலுக்கான தீர்வை உடனடியாக கொடுப்பான். அப்படி நாம் அனைவருமே தேடக்கூடிய அத்தனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு துவா. இன்றைக்கு நம்மள எத்தனையோ பேர் எவ்வளவோ கவலைகள் இருக்கும். நிறைய பேருக்கு என்ன கவலை இருக்கும்? நோய் நீங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணும். இன்னும் அவங்களுக்கு பண தேவை இருந்ததுன்னா அது கிடைக்கணும்னு தோணும். இன்னும் சிலருக்கெல்லாம் சரியான குடும்ப வாழ்க்கை அமையணும்னு தோணும். பிரச்சனைகள் நீங்கினாலே போதும் அப்படின்னு தோணும். சிலருக்கு கடன் பிரச்சனை, சிலருக்கு மன பிரச்சனை, சிலருக்கு அன்பு பிரச்சனை. அதிகமாக கொடுத்தாலும் பிரச்சனை, அன்பு அதிகமாக வாங்கினாலும் பிரச்சனை. இப்படி ஏராளமான பிரச்சனையில் வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருக்கும் தேடல் இருக்குது. அந்த தேடல்கள் அனைத்திற்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ்வை முன்னோக்கணும். அல்லாஹ்வை சார்ந்து நம்ம வாழணும். எப்படிப்பட்ட வார்த்தை சொன்னால் அல்லாஹ் மயங்கி போய் நமக்கு துஆவுக்கு பதில் தருவானோ, நமக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவானோ, அப்படிப்பட்ட அமல்களை நம்ம தேர்ந்தெடுத்து செய்யணும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு துஆ சுபஹானல்லாஹ், அற்புதமான துஆ. இந்த துஆவை அர்த்தத்தோட ஒரு முறை கேட்டுட்டு படுங்க இன்ஷா அல்லாஹ். நீண்ட நாள் ஆசையும் உங்களுக்கு நாளைக்கு காலையில் கிடைக்கும் பாருங்கள். இன்னும் உங்களுடைய அத்தனை தேடல்களுக்கும் அல்லாஹ் தாலா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் உதவிகளை கொடுப்பான். ஏன் நம்ம இரவு நேரத்தில் அமல்கள் செய்கிறோம் தொடர்ந்து அப்படின்னா, கண்டிப்பாக இரவு நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ மறுக்கப்படாது. அதோட இந்த அமல்களின் மூலமாக நம்முடைய தேவைகளை நாமும் நினைவுபடுத்தி கொள்வது அப்படிங்கிறது நமக்கு அது ஒரு உறுதியாக இருக்கும். ஒரு உறுதியான லட்சியத்தை நோக்கி நம்ம போவோம். தினசரி அதை நம்ம இரவில் சொல்லி பார்க்கணும். ஏன்னா நம்ம தூங்கக்கூடிய ஒரு நேரம் என்பது நமக்கு ஆழ்ந்த சிந்தனைகளை கொடுக்கும். அந்த இடத்துல நம்ம இது போல் ஒரு சிந்தனையை வச்சுட்டு படுக்கும்போது இன்ஷா அல்லாஹ் மறுநாள் காலையிலும் நம்முடைய தேடல்களுக்கான தேவைகளை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிச்சிருவோம். அது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய தேவையை இன்ஷா அல்லாஹ் படுக்கையில் படுத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் சொல்கிறத மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. அதோடு சேர்த்து நம்முடைய தேடல்கள் எப்படி முழுமையடையும், எப்படி கிடைக்கும் அப்படின்னா அல்லாஹ்வை தவிர வேறு எதுலையுமே நமக்கு கிடைக்காது. அல்லாஹ் மட்டும்தான் கொடுக்க முடியும். அவனால் மட்டும்தான் எல்லாத்தையுமே நமக்கு பண்ண முடியும். அப்போது சரியான முறையில் தேர்ந்தெடுத்து நாமும் அதை சொல்லி பார்த்துட்டு அல்லாஹ்விடத்துலையும் நம்ம ஒப்படைக்கும் போது கண்டிப்பாக அதற்கான ஒரு வெகுமதி நமக்கு பெருசாக தான் கிடைக்கும். இன்றைக்கு அப்படி தான் வெகுமதியை கொடுக்கக்கூடிய, பரிசை கொடுக்கக்கூடிய, நற்செய்தியை கொடுக்கக்கூடிய அல்லாஹ்விடமிருந்து இவ்வுலகில் மட்டுமல்ல மறு உலகிலும் நமக்கு நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான துவா. வாங்க இப்போ துவாவை நம்ம பார்க்கலாம், கேட்கலாம். பார்த்து ஓத முடியாதவங்க நான் கேட்ட பிறகு நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் இந்த துவாவை நசீபாக்கி கொடுக்கட்டும்.
அல்லாஹும் மஃப்தஹ் லனா ஹஸாஇன ரஹ்மதிக வஹப்லனா அல்லாஹும்ம ரஹ்மத்தன் லா துஅஸிப்னா பஅதஹா ஃபித்துன்யா வல் ஆஹிரா. இதனுடைய பொருள் நீங்கள் கவனிங்க. அல்லாஹும் மஃப்தஹ், அல்லாஹுவே கதவுகளை திறந்து விடு. லனா அப்படின்னா எங்களுக்கு, அல்லாஹ்வே எங்களுக்கு திறந்து விடு. எதை? ஹஸாயின பொக்கிஷத்தை. ரஹ்மத்திக்க அப்படின்னா உன்னுடைய ரஹ்மத்தின் பொக்கிஷத்தை எங்களுக்கு திறந்து விடு. வஹப்லனா எங்களுக்கு கொடு. எதை அப்படின்னா அல்லாஹும்ம ரஹ்மத்தன், அல்லாஹுவே உன்னுடைய ரஹ்மத்தை, லா துஅஸிபுனா பஅதஹா எங்களுக்கு கொடுத்ததற்கு பிறகு சோதித்து விடாதே, ஃபித்துன்யா வல்லாஹிரா இவ்வுலகிலும் மறு உலகிலும். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட அழகான ஒரு துவாவாக இருக்குது பாருங்க. அதாவது இந்த உலகத்திலையும் மறுமையிலும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தை கொடுத்ததற்கு பிறகு எங்களை சோதிக்காத அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு துவா. இன்னும் ரஹ்மத்தினுடைய பொக்கிஷங்களை எங்களுக்கு திறந்து விடு. அல்லாஹினுடைய ரஹ்மத் எப்படிப்பட்டது? நம்ம யாருமே யோசிக்கவே முடியாதது. அந்த ரஹ்மத்தில் தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம், கடுகளவில் வாழ்ந்துட்டுருக்கோம். அல்லாஹ் கடல் அளவு, நாம் யோசிக்க முடியாத பெரிய அளவில் அல்லாஹ் இருக்கான். அவனுடைய ரஹ்மத் அப்படிப்பட்டது. அந்த ரஹ்மத்துலேயும் ஒரு பொக்கிஷம் இருக்கும் இல்லையா? பொக்கிஷம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இல்லையா? அல்லாஹினுடைய ரஹ்மத்தில் பொக்கிஷத்தை நம்ம கேட்குறோம். சுபஹானல்லாஹ், கட்டாயம் இந்த துவாவை இன்றைக்கு எல்லோருமே ஓதுறதுக்கு, அல்லாஹத்தாலா கேட்கறதுக்கு பாக்கியத்தை கொடுத்ததற்கே அல்லாஹுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். மேலும் இவ்வுலகிலும் மறுமையிலும் எங்களுக்கு சிறந்ததை நலவை கொடு, நீ எங்களை வச்சு எங்களுக்கு கொடுத்ததில் நீ எங்களை சோதிச்சிடாத இந்த உலகத்திலையும் மறுமையிலும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அழகான துவாவாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இதை எப்போதுமே நீங்கள் வந்து தினசரி ஓதக்கூடியவங்களாக நீங்கள் மாறிடுங்க. அல்லாஹ்விடமிருந்து நிறைய நற்செய்திகளையும் நிறைய அதிர்ஷ்டத்தையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும். நீங்களே சொல்லுங்கள், இது அதிர்ஷ்டத்துக்கான துவா தானே? அதிர்ஷ்டம் அப்படின்னா எப்படி இருக்கணும்? நம்ம கேட்குற ஒரு விஷயத்தோடு நின்றக்கூடாது. நமக்கு என்னவெல்லாம் கேட்கணும்னு இருக்கோ அதெல்லாம் நிறைவடைந்து மேலும் அல்லாஹினுடைய அருளில் நம்ம ஆனந்தத்தில் இருப்போம் பாருங்கள். எல்லாமே நிறைவாக இருக்குது என்னோடய வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையே கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான் லக்கு, அதிர்ஷ்டம். அதுதானே உண்மையான அதிர்ஷ்டம். நமக்கு போக அதிகமாக இருக்கிறது தான் அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதை இந்த துவா நமக்கு பெற்றுத்தருது. உண்மையாலுமே இந்த துவாவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிர்ஷ்டசாலி தான். லக்கடிக்கும் பாருங்கள் உங்களுக்கு.
நாளையிலேருந்து உங்களோட வாழ்க்கை வேறு மாதிரி மாறும். நீங்கள் எதை கேட்டாலும் கிடச்சிரும். நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக, நிறைவாக, செல்வ செழிப்போட, கண்ணியத்தோட, மரியாதையோட, ஆரோக்கியமாக, அழகாக இருப்பீங்க. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.